மறுநாள் விசார சருமாவின் நடவடிக்கைகளை கவனிக்கும் பொருட்டு எச்சதத்தன் பகல் வேளையில் மண்ணி ஆற்றங்கரைக்குச் சென்று மரத்தில் மறைந்து கொண்டான். அங்கே விசார சருமா புதிய மணல் லிங்கத்தை அமைத்தான். பசுக்களிடமிருந்து பாலை கறந்து பாண்டங்களில் வைத்தான். பச்சிலைகளையும் பூக்களையும் பறித்து வந்தான். பின்னர் அவன் சிவ வழிபாட்டை தொடங்கினான். கறந்த பசுவின் பாலை கொண்டு அபிஷேகத்தை தொடங்கினான். அதனைக் கண்டதும் எச்சதத்தன் கோபம் கொண்டான். கம்பு ஒன்றை எடுத்து வந்து விசார சருமாவை முதுகில் அடித்தான். கடுமையான சொற்களால் திட்டினான். விசார சருமன் ஆத்மார்த்தமாக சிவபூசையில் ஈடுபட்டிருந்ததால் எச்சதத்தன் அடித்ததோ திட்டியதோ உணரவில்லை. எச்சதத்தனின் கோபம் தலைக்கு ஏறியது. உடனே தன்னுடைய கால்களால் பால் இருந்த பாண்டங்களை உதைத்தான். அபிஷேக பால் முழுவதும் சிந்தியது. அதனை கண்டதும் விசார சருமன் தன்னிலை உணர்வு வந்து தன்னருகில் இருந்த கழியை கம்பு எடுத்து அபிஷேக பாலை உதைத்த எச்சதத்தனின் கால்களை நோக்கி வீசினான். கழியானது கோடாரியாக மாறி எச்சதத்தனின் கால்களை துண்டாக அவன் நிலை தடுமாறி கீழே விழுந்தான். அப்போது வானத்தில் விடைவாகனத்தில் இறைவனார் உமையம்மையுடன் அம்மையப்பராக தோன்றினார். அவரை பலவாறு போற்றி வழிபட்டான் விசார சருமன். இறைவனார் அபிஷேக பாலை உதைத்தது பெற்ற தந்தை என்றும் பாராமல் தண்டித்த உனக்கு இனியாமே தந்தை என்று அருளினார். மேலும் உனக்கு இன்று முதல் சண்டீச பதவியை வழங்கினோம். எம்முடைய வழிபாட்டில் படைக்கப்படும் பொருட்கள் யாவையும் இனி உனக்கே உரித்தாகும். நீ இனி சிவனடியார்களாகிய மகேசுவர்களுக்கெல்லாம் தலைவனாக முதன்மை மகேசுவரான விளங்குவாய் என்று அருளி தன்னுடைய திருமுடியில் இருந்த கொன்றை மாலையை விசார சருமாவுக்கு அணிவித்தார். இறைவனின் திருவாக்கின்படி விசார சருமர் அன்று முதல் சண்டேசுவரரானார். கால்களை இழந்த எச்சதத்தன் இறையருளால் சிவலோகத்தை அடைந்தான். இறைவனின் அருள்வாக்கின்படி இன்றும் இறைவனுக்கு படைக்கப்படும் பொருட்களை சண்டேசுவருக்கு படைத்து வழிபடுகின்றனர் பக்தர்கள். சண்டேசுவர நாயனார் குரு பூஜை தை மாதம் உத்திரம் நட்சத்திரத்தில் கடைபிடிக்கப்படுகிறது. சிவ வழிபாட்டிற்கான பாலை எட்டி உதைத்த தந்தையின் காலை துண்டித்த சண்டேசுவர நாயனாரை சுந்தரர் திருத்தொண்ட தொகையில் மெய்மையே திருமேனி வழிபடா நிற்க வெகுண்டெழுந்த தாத்தையாள் மழுவினால் எரிந்த அம்மையான் அடிச்சண்டி பெருமானுக்கும் அடியேன் என்று போற்றுகிறார்.